இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும்.
வணக்கம். உங்களுக்காகவே ஒரு சிறப்பான விஷயத்த பத்தி ஆழமா அலச போறோம். இன்னைக்கு நம்ம கையில இருக்கிற ஆதாரம் வந்து சித்தன் அருள் பிளாக் ஸ்பாட்ல வந்த பதிவு எண் ஒன்னு ஒன்று ஐம்பது.
ஆமா.
இதுல சாதாரண விஷயம் இல்ல, மிகவும் மரியாதைக்குரிய அன்புடன் அகத்தியர் மாமுனிவர் அவர்கள் அருளிய வாக்கு.
ம்.
இது எப்ப சொன்னதுன்னா மே இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல திருநெல்வேலி மணிமூர்த்தீஸ்வரம் உச்சிஷ்ட கணபதி கோயிலிருந்து அருளியிருக்கிறாங்க.
சரி.
நம்ம நோக்கம் என்னன்னா, அந்த மகா சித்தர் அன்புடன் அகத்தியர் மாமுனிவர் வழிகாட்டினபடி இந்த கர்மா, இறை அருள், அப்புறம் குறிப்பா இந்த கோயிலோட சக்தி, இதையெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கணும்.
ரொம்ப சரி. ஆரம்பத்திலே பாருங்க, அன்புடன் அகத்தியர் மாமுனிவர் அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாங்க. இந்த கலியுகத்துல மனுஷங்க ஏன் முன்னேற முடியல? அதுக்கு காரணம் வந்து நம்ம கர்மாக்களோட சுமைதான்.
ஓஹோ,
குறிப்பா சொல்றாங்க அஷ்டமா கர்மாக்கள்னு, அதாவது எட்டு விதமான பெரிய பாவ வினைகள்.
எட்டு விதமா?
ஆமா, இதுதான் நம்ம முன்னேற்றத்தையும் நம்ம மன அமைதியையும் தடுக்குதுன்னு சொல்றாங்க.
ஆமா, அவங்க சொல்றத கேட்டா இந்த அஷ்டம கர்மாக்கள் இருந்தா ஒருத்தர் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் மேல வரவே முடியாது, நிம்மதியே இருக்காது, அப்படிதானே?
அதேதான். ஏதோ ஒரு தடை, கண்ணுக்கு தெரியாத ஒரு தடை. இங்கேதான் ஒரு கொஞ்சம் அதிர்ச்சியான ஆனா ரொம்ப முக்கியமான விஷயத்தை அன்புடன் அகத்தியர் மாமுனிவர் அவர்கள் சொல்றாங்க. இந்த எட்டு கர்மாக்களோட நீங்க வேற எந்த புண்ணிய ஸ்தலத்துக்கு போனாலும் பெருசா பலன் கிடைக்காதாம்.
ம் அப்படியா?
அவங்க வார்த்தையிலே சொன்னா, எத்திருத்தலத்திற்கு சென்றாலும் ஒன்றும் செய்ய இயலாது, கஷ்டம் அதிகமாகுமே தவிர குறையாதுன்ற மாதிரி சொல்றாங்க.
அட கடவுளே, அப்போ இதுக்கு வழியே இல்லையா? இந்த கர்மாவோட தான் வாழணுமா அப்படின்னு தோணுதே.
இல்ல இல்ல, அங்கதான் அன்புடன் அகத்தியர் மாமுனிவர் அவர்கள் ஒரு வழியை காட்டுறாங்க. இந்த குறிப்பிட்ட மணிமூர்த்தீஸ்வரம் உச்சிஷ்ட கணபதி கோயில் இருக்கு இல்லையா?
ஆமா.
அதோட சக்திய ரொம்ப அழுத்தமா சொல்றாங்க. இத்திருத்தலத்திற்கு வந்து கொண்டே சென்று கொண்டிருந்தால் அவ் அஷ்ட கர்மாக்களை அழிக்க முடியும்னு ஒரு உறுதிமொழி கொடுக்கறாங்க.
ஆஹா, இது சாதாரண விஷயம் இல்லையே. கர்மா, அதுவும் அஷ்டமா கர்மாக்களையே அழிக்கிற ஒரு தலம் இதுன்னு சொல்றாங்க.
ஆனா இதுல ஒரு சின்ன விஷயம் இருக்கு.
என்னது?
நாம நினைச்ச உடனே எல்லாரும் அங்க போயிட முடியுமா அப்படின்னா இல்ல. அந்த பிள்ளையாரோட, அதாவது உச்சிஷ்ட கணபதியோட அழைப்பும் அவரோட கருணையும் வேணும்.
ஓ, அவர் கூப்பிடணுமா?
ஆமாம். அன்புடன் அகத்தியர் மாமுனிவர் சொல்றாங்க, இவன் அருள் இல்லாமல் நிச்சயம் இங்கு வர முடியாதுன்னு. இன்னும் சொல்லப் போனா நல்லவங்க, புண்ணியம் செஞ்சவங்க மட்டும்தான் அவரால அழைக்கப்படுறாங்க, அவங்க தான் வர முடியும்னு கூட சொல்றாங்க.
ம்.
இந்த கர்மாங்கிறது ஏதோ இந்த ஜென்மத்துல செஞ்சது மட்டும் இல்ல பாருங்க, பல ஜென்மங்களோட தொடர்ச்சி.
வரலாற்று ரீதியாவும் இந்த கோயிலுக்கு அவ்ளோ முக்கியத்துவம் இருக்குன்னு அன்புடன் அகத்தியர் மாமுனிவர் அவர்கள் சொல்றாங்க இல்லையா?
ஆமா, சாதாரண ஆளுங்க இல்ல. பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன், அப்புறம் வீரபாண்டிய கட்டபொம்மன், இவங்க மாதிரி பெரிய அரசர்களே இங்க வந்து பலனடைஞ்சிருக்காங்க.
அடேங்கப்பா, அரசர்களே வந்திருக்காங்களா?
இதுவே அந்த கோயிலோட பழமையும் அதோட சக்தியும் காட்டுது இல்லையா? அதுல அந்த பாண்டிய மன்னன் கதை அன்புடன் அகத்தியர் மாமுனிவர் அவங்க சொல்றது வந்து உண்மையிலேயே மெய்சில் இருக்க வைக்குது.
சொல்லுங்க, கேப்போம்.
ஒரு போர்ல தோத்து போய் ரொம்ப மனசுடைஞ்சு நிக்கிறாரு பாண்டிய மன்னன். அப்போ ஒரு ரிஷி வந்து பல கோயில்களுக்கு போகச் சொல்றாரு. ஆனா எங்க போனாலும் பலன் கிடைக்கல.
ம்.
அப்போ சிவனே மன்னனோட கனவுல வந்து சொல்றாராம், அன்புடன் அகத்தியர் மாமுனிவர் வாக்குப்படி உங்ககிட்ட சில கடுமையான கர்மா இருக்கு, அதை நீக்கணும்னா மணிமூர்த்தீஸ்வரம் உச்சிஷ்ட கணபதி கிட்ட போ, அங்க தங்கி மனமுருகி கும்பிடு, உன் கர்மா நீங்கும், அப்புறம் நீ ஜெயிப்ப, உன் புகழ் எப்பவும் நிலைச்சு நிக்கும் அப்படின்னு வழிகாட்டுனதா சொல்றாங்க.
ஆஹா, சிவனே வழிகாட்டினாரா?
ஆமா, அப்படியே இந்த மண்ணை இங்க வந்து வழிபட்டு கர்மா நீங்கி வெற்றியும் பெற்று இன்னைக்கும் அவர் பேர் சரித்திரத்துல நிக்குதுன்னா பாருங்களேன்.
இதுவே போதுமே. இந்த கோயில் வெறும் கோயில் இல்ல, கர்மாவை அறுக்கிற ஒரு சக்தி மையம்னு புரியுது. பிள்ளையாரே நேர்ல வந்து ஆசிர்வதிச்சாருன்னு கூட அன்புடன் அகத்தியர் மாமுனிவர் சொல்றாங்க.
மிகச்சரி. இந்த கதை ஒன்னே போதும். உண்மையா நம்பிக்கையோட வர்றவங்களுக்கு என்ன கிடைக்கும்னு காட்டுது. இறைவனே வழிகாட்டியிருக்கார்.
இதை விட ஆச்சரியமான விஷயம் இந்த இடத்துக்கும் சித்தர்களுக்கும் இருக்கிற தொடர்பு. கேட்கவே எப்படி இருக்கு பாருங்க.
ஆமா.
மிகவும் மரியாதைக்குரிய அன்புடன் அகத்தியர் மாமுனிவர் அவர்களே என்ன சொல்றாங்க தெரியுமா? யானும் இங்கு பல தடவை வந்துட்டேன்னு.
அடேங்கப்பா.
நினைச்சு பாருங்க, அகத்திய பெருமானே பல தடவை வந்த இடம் இது.
ம்.
அது மட்டும் இல்ல, பல சித்தர்களும் இங்க வந்து சென்று கொண்டுதான் இருக்கின்றார்கள் மறைமுகமாக அப்படின்னு சொல்றாங்க.
மறைமுகமாகவா?
ஆமா, அந்த இடத்தோட சூட்ச்ம சக்தி அப்படி இருக்கு.
இது வந்து சாதாரண தகவல் இல்ல. கலியுகத்துல சித்தர்களோட முக்கியமான வேலை என்ன?
என்ன?
நல்லவங்களை மேல கொண்டு வர்றது. இது மாதிரி ரொம்ப பழமையான சக்தி வாய்ந்த ஆனா மறைஞ்சு போன கோயில்களை எல்லாம் வெளிக்கொண்டு வர்றது, அதை சரி பண்றது, அதன் மூலமா மக்களுக்கு வழிகாட்டுறது. இங்கே அன்புடன் அகத்தியர் மாமுனிவர் ஒரு பெரிய பரிசையும் சொல்றாங்க. கேட்கறதுக்கே பிரமிப்பா இருக்கு.
என்ன பரிசு?
அஷ்ட கர்மாக்களை நீக்கினால் அஷ்ட சித்துக்களை பெறலாம், இவ் கணபதியை கொடுப்பான்.
என்னது, அஷ்ட சித்துக்களா?
ஆமா, அந்த எட்டு பெரிய தடைகளை நீக்கினா எட்டு மகாசக்திகளை ஆற்றல்களை இந்த கணபதியே தருவாராம். எவ்ளோ பெரிய வாக்கு பாருங்க.
உண்மையிலே பிரமிப்பா இருக்கு. சரி, இவ்ளோ சக்தி வாய்ந்த இந்த மணிமூர்த்தீஸ்வரம் உச்சிஷ்ட கணபதி கோயில பத்தி இன்னும் கொஞ்சம் விரிவா சொல்லுங்களேன். திருநெல்வேலியில தாமிரபரணி கரையில இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமா, முதல்ல ஆசியாவிலேயே உச்சிஷ்ட கணபதிய மூலவரா வச்சிருக்கிற மிகப்பெரிய விநாயகர் கோயில் இதுதான்.
அப்படியா?
சுமார் ஆயிரம் வருஷத்துக்கு மேல பழமையானது. கிட்டத்தட்ட ஒரு ஏக்கர்ல அஞ்சு நிலை ராஜகோபுரம், நிறைய மண்டபங்கள், மூணு பிரகாரம், கொடிமரம்னு ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு.
ம்.
தாமிரபரணி நதி இங்கு வடக்கு பார்த்து ஓடுது. அதுக்கு உத்தரவாகினின்னு பேரு. அது ஒரு விசேஷம். கோயில் பக்கத்திலேயே பைரவ தீர்த்தம்னு ஒரு இடம் இருக்கு. அங்க குளிச்சா தோஷம் போகும்னு நம்பிக்கை.
மூலவர் எப்படி இருப்பாரு? ஏதோ ரொம்ப விசேஷமான கோலம்னு சொன்னாங்களே.
ஆமா, இங்கு மூலவர் ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதி. அவரோட இடது மடியில ஸ்ரீ நீலவாணின்ற தேவிய வச்சிருக்காரு. இந்த நீலவாணி வந்து லக்ஷ்மி, துர்கே, சரஸ்வதி மூணு பேரோட அம்சம்னு சொல்றாங்க.
ஓஹோ.
யோக நிலையில நாலு கையோட காட்சி தராரு. அவரை பார்க்கறதே பெரிய பாக்கியம். கல்யாணத்தடை நீங்க, பிரிஞ்ச தம்பதிங்க ஒன்னு சேர இங்க வந்து வேண்டிக்கிறது ரொம்ப பிரபலம். தேங்காய் மாலையும் தேன் கலந்த மாதுள மாலையும் சாத்தி கும்பிடுறது விசேஷம்.
வருஷத்துல ஒரு நாள் சூரியனே வந்து அவரை வழிபடுவாராமே.
உண்மைதான். ஒவ்வொரு வருஷமும் சித்திரை மாசம் முதல் தேதி சூரியனோட ஒளி நேரா கருவறைக்குள்ள மூலவர் மேல விழும். அது பார்க்க கண்கொள்ளா காட்சி. அது மட்டும் இல்ல, கோயில் உள்பிரகாரத்துல சுத்தி வந்தா நம்ம வாழ்க்கையோட பல தேவைகளை பூர்த்தி செய்யற பதினாறு கணபதி வடிவங்கள் இருக்கு.
பதினாறு வடிவங்களா?
ஆமா. உதாரணத்துக்கு ருணகரண கணபதினு ஒருத்தர். அவர் கடன் பிரச்சனையெல்லாம் தீர்க்க உதவுவாராம். இது மாதிரி ஒவ்வொரு கணபதிக்கும் ஒரு பலன்.
வழிபாட்டு முறையில அன்புடன் அகத்தியர் மாமுனிவர் அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை ரொம்ப தெளிவா சொல்றாங்களே, அது என்னது?
அது ரொம்ப ரொம்ப முக்கியமான வழிகாட்டுதல். திருநெல்வேலி போறவங்க என்ன பண்ணணும்னா, முதல்ல இந்த மணிமூர்த்தீஸ்வரம் உச்சிஷ்ட கணபதி கோயிலுக்கு தான் வரணும். இவரை நல்லா மனசார கும்பிட்டுட்டு, முடிஞ்சா கொஞ்ச நேரம் தியானம் பண்ணிட்டு, அதுக்கப்புறம்தான் பக்கத்துல இருக்கிற நெல்லையப்பர் கோயிலுக்கே போகணும்னு அன்புடன் அகத்தியர் மாமுனிவர் ரொம்ப உறுதியா சொல்றாங்க.
சரி.
முதலில் இங்குதான் வர வேண்டும், பின்பு அங்கு சென்றால்தான் நிச்சயம் அருள் கிடைக்கும். செப்பி விட்டேன் அப்பனே. இது ஏதோ சும்மா சொன்னதில்ல.
அப்போ ஒருவேளை மாத்தி நேரா நெல்லையப்பர் கோயிலுக்கு போயிட்டா?
அப்படி செஞ்சா முழு பலன் கிடைக்காதுன்னு மட்டும் இல்ல, சில தேவையில்லாத கஷ்டம் கூட வரலாம்னு அன்புடன் அகத்தியர் மாமுனிவர் எச்சரிக்கிறாங்க. இது நிறைய பேருக்கு தெரியாது. ஆனா இது ஒரு முக்கியமான ஆன்மீக விதி. கணபதி தான் முதல் கடவுள். அவரை வணங்கிட்டு மத்தவங்கள வணங்கணும். அந்த முறையை தான் இங்க அவர் ஞாபகப்படுத்துறார்.
ஒரு பக்கம் எப்படி நல்ல வழிய காட்டுறாங்க, இன்னொரு பக்கம் அன்புடன் அகத்தியர் மாமுனிவர் அவர்கள் ஒரு கடுமையான எச்சரிக்கையும் கொடுக்கறாங்கல்ல.
ஆமாம், இது இப்போ இருக்கிற காலத்துக்கு ரொம்ப தேவையான எச்சரிக்கை. கலியுகத்துல சித்தர்களோட பேரை சொல்லி, குறிப்பா அகத்தியர் பேரை சொல்லி மக்களை ஏமாத்தி காசு பாக்குற போலி சாமியாருங்க, போலி குருமாருங்க நிறைய பேர் வந்துட்டாங்களாம்.
ம் ஆமா, கேள்விப்படுறோம்.
அவர் ரொம்ப வேதனையோட சொல்றாங்க, அகத்தியன் எதையென்று கூற சித்தர்கள் பெயரைச் சொல்லியும் ஏமாற்றி பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள்னு. சித்தர்களோட உண்மையான நோக்கம் என்ன? இது மாதிரி பழமையான சக்தி வாய்ந்த மறைஞ்சிருக்கிற கோயில்களை வெளிக்கொண்டு வந்து அதோட சக்தியை மக்களுக்கு கொடுக்கறது தான். சும்மா ஆளுக்கு ஒரு புது கோயிலை கட்டி காசு பண்றது இல்லைன்னு தெளிவா சொல்றாங்க.
இத கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு இது ஏன் முக்கியம்னு கொஞ்சம் யோசிங்க.
உண்மையான ஆன்மீக வழிகாட்டுதல் கிடைக்கிறது எவ்ளோ கஷ்டமா இருக்கு இப்போ. அப்படி இருக்கும்போது அன்புடன் அகத்தியர் மாமுனிவர் மாதிரி ஒரு மகா சித்தரே நேரடியா ஒரு கோயில சொல்லி அதோட சக்திய சொல்லி எப்படி வழிபடணும், என்ன பலனுன்னு இவ்ளோ தெளிவா சொல்லியிருக்காங்கன்னா அதோட முக்கியத்துவத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். உங்க கர்மாவையெல்லாம் போக்கி வாழ்க்கையில முன்னேற சரியான இடத்தையும் முறையும் தெரிஞ்சுக்கிறது எவ்ளோ முக்கியம். இது அன்புடன் அகத்தியர் மாமுனிவர் அவர்களால நமக்கு கிடைச்ச பெரிய வாய்ப்பு.
அந்த வாய்ப்பை நாம பயன்படுத்திக்கிட்டா நமக்கு நிச்சயம் நல்லது நடக்கும்னு அன்புடன் அகத்தியர் மாமுனிவர் அவர்கள் ஒரு உறுதியான வாக்கும் கொடுக்கறாங்க. நல்மனதாக இங்கு வருபவர்களுக்கு நிச்சயம் வாழ்வில் அப்பனே மாற்றம் உண்டு அப்படின்னு சத்தியம் பண்றாங்க.
ஆனா
இதுல ஒரு முக்கியமான கண்டிஷன் இருக்கு. சும்மா ஒரு தடவை ரெண்டு தடவை போயிட்டு ஒன்னும் நடக்கலேன்னு நினைக்க கூடாதான். அவர் திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னா, ஓர் முறை இருமுறை அல்ல, பலமுறை வந்தடைய வேண்டும்.
பலமுறை போணுமா?
ஆமா, உண்மையான நம்பிக்கையோட விடாம தொடர்ந்து அங்க போய் கும்பிட்டாதான் முழு பலன் கிடைக்கும்.
அப்போ மிகவும் மரியாதைக்குரிய அன்புடன் அகத்தியர் மாமுனிவர் அவர்களின் இந்த வழிகாட்டுதலை ஏத்துக்கிட்டு நீங்க எல்லாரும் இந்த அற்புதமான மணிமூர்த்தீஸ்வரம் உச்சிஷ்ட கணபதி கோயிலுக்கு கண்டிப்பா போகணும். போய் அந்த மகா கணபதியை தரிசனம் பண்ணி அவரோட அருளை பெறணும்னு நாங்க உங்களை ரொம்ப கேட்டுக்கிறோம். இது வெறும் கோயில் தரிசனம் இல்ல, உங்க வாழ்க்கை தடைகளை நீக்க, கர்மாவை குறைக்க அன்புடன் அகத்தியர் மாமுனிவர் அவர்களே காட்டின வழி இது.
அதோட நிக்க கூடாது. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த செய்தியை மத்தவங்களுக்கும் கொண்டு சேர்க்கணும்னு ரொம்ப வலியுறுத்துறாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஆமா,
உங்க வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக், யூடியூப்னு உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா இடத்துலயும் அதை பகிருங்க.
ஏன் பகிரணும்?
ஏன்னா இந்த செய்தியை ஷேர் பண்றதே ஒரு பெரிய புண்ணியமா. மத்தவங்களும் அவங்க கர்மாவை நீக்கி வாழ்க்கையில உயர வழிகாட்டுறது. இது சித்தர்களோட நோக்கமான நல்லோரை உயர்த்துவதுன்ற பெரிய வேலையில நாமளும் பங்கெடுத்துக்கிற மாதிரி.
பரவாயில்லையே, ஷேர் பண்றதே புண்ணியமா?
ஆமா, இந்த தகவலை பரப்புங்க. அதுவே நீங்க செய்யற ஒரு பெரிய சேவை. அன்புடன் அகத்தியர் மாமுனிவர் அவங்களுக்கே செய்யற சேவையா கூட நினைக்கலாம்.
கடைசியா உங்களை யோசிக்க வைக்க ஒரு கேள்வி. அன்புடன் அகத்தியர் மாமுனிவர் அவர்கள் சொல்றாங்க இல்லையா, இது மாதிரி இன்னும் நிறைய சக்தி வாய்ந்த கோயில்கள் வெளியில தெரியாம மறைஞ்சிருக்குன்னு, இன்னும் பல திருத்தலங்கள் ஒளிந்து ஒளிந்து கொண்டிருக்கின்றன.
ஆமா.
அப்போ வேற எந்த மாதிரி பழமையான சக்தி மையங்கள் இது மாதிரி சித்தர்களோட வழிகாட்டுதலுக்காகவும் நாம தேடி போறதுக்காகவும் காத்துக்கிட்டு இருக்கு? இந்த உச்சிஷ்ட கணபதி கோயில் மாதிரி சித்தர்கள் காட்டின இடங்களுக்கு போறதும் அதோட மகிமைய மத்தவங்களுக்கு சொல்றதும் இன்னும் மறைஞ்சிருக்கிற அந்த மாதிரி இடங்கள் வெளிப்படுறதுக்கு நம்மள எப்படி தயார்படுத்தும்? இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இந்த ஆழமான பார்வைக்கு காரணமாயிருந்த அன்புடன் அகத்தியர் மாமுனிவர் அவர்களின் இந்த விலைமதிக்க முடியாத வாக்க தொகுத்து கொடுத்த சித்தன் அருள் வலைப்பதிவுக்கும் இந்த தகவலை கேட்ட உங்களுக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றி.
மீண்டும் இன்னொரு நல்ல தகவலோட உங்களை சந்திக்கிறோம். நன்றி. ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.